திருவெம்பாவை பாடல் 14. காதார் குழையாட பைம்போன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழமாட சீத புலலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த வளைதன் பாத திறம் பாடி ஆடலோரம் பாவாய் ஆடலோரம் பாவாய். பாடலின் பொருள்: ஆண்கள் அணிந்துள்ள காதணிகளில் தண்ணீரில் ஆட, அவர்களின் நகைகள் ஆட, பெண்களின் கூந்தல் ஆட, அக்கூந்தலின் மலர்கள் அணிந்திருந்ததால் ஏற்பட்ட வாசனை கருதி அதை முகர வண்டுகள் ஆட, குளிர்ந்த நீரில் ஆடுங்கள். அவ்வாறு நீராடும் போது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழ் பாடுங்கள். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவனின் பெயரையும் சொல்லி நீராடுங்கள். ஜோதி வடிவமாய் திருவண்ணாமலையிலேயே காட்சி தரும் அந்த சிவபெருமானின் மாபெரும் பெருமையெல்லாம் சொல்லுங்கள். அவனது மார்பில் தவழும் கொன்றை மாலையின் மகிமை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத அந்த இறைவனின் புகழை பாடுங்கள். வந்த பாசங்களிலிருந்து நம்மை பிரிக்கும் வளையல்கள் அணிந்த தாயுமானவன் விளங்கும் அந்த சிவனின் பாதங்களை பாடி நீராடுங்கள். திருச்சிற்றம்பலம்.